கும்பகோணம் தீ விபத்து வழக்கில் தீர்ப்பு. பள்ளி நிறுவனர் பழனிசாமிக்கு ஆயுள் தண்டனையும், தாளாளர் சரஸ்வதி உள்ளிட்ட எட்டு பேருக்கு ஐந்தாண்டு கடுங்காவல் தண்டனையும், ஒருவருக்கு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. வருமானத்திற்கு பொருந்தாத சொத்துக்குவிப்பு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள இளவரசி, சுதாகரன் தரப்பில் இறுதிவாதம் செய்யப்பட்டது. கும்பகோணம் பள்ளிக்கூட தீ விபத்தில் பலியான குழந்தைகளின் குடும்பத்தினருக்கு தலா ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் நிதி உதவியை வழங்க தமிழக அரசுக்கு ராமதாஸ் வலியுறுத்தல். திமுக பொருளாளர் மு க ஸ்டாலின் மீது முதல்வர் சார்பில் சென்னை மாநகர அரசு வழக்குரைஞர் எம் எல் ஜெகன் அவதூறு வழக்கு தொடர்ந்துள்ளார். ரயில்வேயில் வேலை வாங்கி தருவதாக ரூபாய் இரண்டு கோடி மோசடி செய்ததாக சேலத்தைச் சேர்ந்த இருவர் கைது. காமன்வெல்த் போட்டியில் பளுதூக்கும் போட்டியில் தங்கம் பெற்ற தமிழக வீரர் சதீஷ் சிவலிங்கத்திற்கு மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் வாழ்த்து. சிதம்பரம் அருகே தனியார் மின் உற்பத்தி நிறுவனத்தில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு ரூபாய் எட்டு லட்சம் வழங்க அமைதி பேச்சுவார்த்தை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் இருபத்தி ஐந்து மாவட்டங்களில் நூற்றி இருபத்தி எட்டு புதிய தொடக்கப் பள்ளிகள் துவங்கப்படும். முதல்வர் ஜெயலலிதா அறிவிப்பு. மதிமுக மாநில அமைப்புச் செயலாளர் சீமா பசீர் அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக முதல்வருமான ஜெயலலிதா முன்னிலையில் இன்று அதிமுகவில் இணைந்தார். தமிழ்நாட்டில் சட்டக்கல்லூரியை தனியார் நடத்துவதற்கு தடை விதிக்கும் மசோதா சட்டசபையில் இன்று தாக்கல் செய்யப்பட்டது. சென்னை ரயில் நிலையத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதைத் தொடர்ந்து திருச்சி உள்ளிட்ட ரயில் நிலையங்களில் பாதுகாப்பு சோதனை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரியில் வாகனங்களுக்கு டீசல் பிடித்ததாக போலி பில் தயாரித்து ரூபாய் நாலு லட்சம் மோசடி செய்த காவல் அதிகாரி கைது. ஸ்ரீரங்கத்தில் மதுவில் விஷம் கலந்து குடித்து நான்கு குழந்தைகளின் தந்தை தற்கொலை. தருமபுரியில் ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி விடுதலை சிறுத்தைகள் மாவட்ட செயற்குழு கூட்டம் கூடுகிறது. கிருஷ்ணகிரி அருகேயுள்ள மோடிக்குப்பம் குடியிருப்பில் புகுந்த மலைப்பாம்பை வனத்துறையினர் உயிருடன் பிடித்தனர். கிருஷ்ணகிரியிலிருந்து கர்நாடகத்துக்கு மணல் கடத்திய பனிரெண்டு லாரிகள் பறிமுதல், ஆறு பேர் கைது. சென்னை ராயபுரத்தில் பள்ளி வேனில் திடீர் தீ, பதினைந்து குழந்தைகள் தப்பினர். வரி ஏய்ப்பு பற்றி தகவல் அளிப்போருக்கு பரிசுத்தொகை உச்சவரம்பு ரூபாய் ஒரு லட்சமாக உயர்வு, சட்டசபையில் அறிவிப்பு. இலங்கை கடற்படை சிறைபிடித்த பதினோரு நாட்டுப்படகு மற்றும் மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்தி ராமநாதபுரம் மீனவர்களின் குடும்பத்தினர் கோரிக்கை. புனே அருகே நிலச்சரிவு, நாற்பது வீடுகள் சேற்றில் புதைந்ததில் பத்து பேர் மரணம், நூற்று எழுபதுக்கும் மேற்பட்டோர் சேற்றில் சிக்கி தவிப்பு. புனேவில் நிலச்சரிவில் சிக்கி தவிப்பவர்களை மீட்க தேசிய பேரிடர் மீட்புக் குழுவிலிருந்து சுமார் முன்னூறு பேர் அனுப்பப்பட்டுள்ளனர். பெங்களூரில் மேலும் ஒரு சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான சம்பவம் அங்கு பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
பெங்களூரில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்திருப்பதை குற்றம் சாட்டி நாளை முழு அடைப்புக்கு கன்னட அமைப்புகள் அழைப்பு. ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கங்கள் ஆதரவளித்துள்ளன. வீடுகளில் ஒட்டுக்கேட்பு கருவி பொருத்தப்பட்ட விவகாரத்திற்கு ராஜ்நாத் சிங் மறுப்பு. உண்மைத்தன்மை மற்றும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டு என ராஜ்நாத் சிங் விளக்கம். கட்கரி வீடு உளவு பார்க்கப்பட்ட விவகாரம் குறித்து விவாதிக்க வேண்டும். மக்களவையில் காங்கிரஸ், சமாஜ்வாதி, ஐக்கிய ஜனதாதளம் உள்ளிட்ட கட்சிகள் அமளி. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை யாருக்கு அளிப்பது என்பது குறித்து இரண்டு முதல் நான்கு நாட்களுக்குள் முடிவு செய்யப்படும். சபாநாயகர் சுமித்ரா மகாஜன் அறிவிப்பு. அரசு பங்களாவில் அனுமதியின்றி வசித்து வரும் பதினாறு முன்னாள் அமைச்சர்கள் பதினைந்து நாட்களுக்குள் வெளியேற வலியுறுத்தி மத்திய அரசு அறிக்கை அனுப்பியுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த ஏழு பேருக்கு மக்களவையில் இன்று இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. நாடாளுமன்ற உணவகத்தில் வழங்கப்படும் உணவு சுகாதாரமானதாக இல்லாததால் எம்பிக்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்படுகிறது. மாநிலங்களவையில் எம்பிக்கள் புகார். பாரதிய ஜனதா தலைவர் சுப்பிரமணிய சுவாமி தொடர்ந்த வழக்கில் ஆகஸ்ட் ஏழாம் தேதி நேரில் ஆஜராக காங்கிரஸ் தலைவர் சோனியா, துணைத் தலைவர் ராகுல் ஆகியோருக்கு தில்லி நீதிமன்றம் உத்தரவு. நித்யானந்தா மீது ஜாமீன் இல்லாத பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அவரை பிடிக்க கர்நாடக காவல்துறையினர் ஹரித்துவார் விரைந்துள்ளனர். கோவா கடற்கரையில் அமல்படுத்தப்பட்டுள்ள உடை கட்டுப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை. கோவா முதல்வர் மனோகர் பாரிக்கர் அறிவிப்பு. கலவரத்தால் பாதிக்கப்பட்ட சகரன்பூரில் இன்று ஐந்து மணி நேரத்திற்கு ஊரடங்கு உத்தரவு தளர்த்தப்பட்டுள்ளது. சகரன்பூர் கலவரம் உத்தரப்பிரதேசத்தில் சீக்கியர்களின் பாதுகாப்பில் அதிக கவனம் செலுத்த முலாயம் சிங்கிற்கு பஞ்சாப் முதல்வர் பர்காஷ் சிங் வலியுறுத்தல். அகமதாபாத்தின் பல பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக அங்கு இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் மொத்தம் எட்டாயிரத்து ஐநூறு மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள் உள்ளனர். மக்களவையில் மத்திய உள்துறை இணையமைச்சர் கிரண் ரிஜிஜு தகவல். உத்தரப்பிரதேசத்தின் லிகிம்பூர் சிறையின் கடும் பாதுகாப்புகளையும் மீறி இரு ஆயுள் தண்டனை கைதிகள் தப்பியோடிய சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காசா மீது இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் முப்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இன்று வரை போரில் பலியானோர் எண்ணிக்கை ஆயிரத்து இருநூற்று அறுபத்தி இரண்டாக உயர்ந்துள்ளது. மலேசிய விமானம் விபத்துக்குள்ளான உக்ரைன் எல்லையில் ரஷ்ய ஆதரவு கிளர்ச்சியாளர்கள் கன்னி வெடிகளை புதைத்து வைத்திருப்பதாக உக்ரைன் அரசு குற்றச்சாட்டு. ரஜினியின் லிங்கா படப்பிடிப்பு ஹைதராபாத்தில் இன்றுடன் நிறைவடைகிறது. அதன்பின் சென்னையில் படப்பிடிப்பு தொடர்ந்து நடைபெறுகிறது. சூர்யாவின் அஞ்சான் படத்தை விளம்பரப்படுத்தும் நோக்கில் அஞ்சான் ரேஸ்வாஸ் கேம் நேற்று வெளியானது.
அஞ்சான் படம் வணிக ரீதியாக பெரிய வெற்றி பெறும், அதே நேரத்தில் எனக்கு மீண்டும் ஒரு திருப்பு முனையாக அமையும். வித்யுத் ஜாம்வால் நம்பிக்கை. அஜித் த்ரிஷா நடித்திருக்கும் அஜித் ஐம்பத்தைந்தாவது படத்தில் முக்கிய வேடத்தில் தலைவாசல் விஜய் நடிக்கிறார் என்று கூறப்படுகிறது. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் படத்தில் ஹீரோவாக நடித்த பிறகு சந்தானத்திற்கு பட வாய்ப்புகள் குறைந்து விட்டதாகவும் பரோட்டா சூரி நிறைய படங்களில் நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. ஜெயம் ரவி நயன்தாரா நடிக்கும் தனி ஒருவன் படத்தில் அரவிந்த் சுவாமி முக்கிய வேடத்தில் நடிக்கிறார். இப்படத்தில் கணேஷ் வெங்கட்ராமனும் நடிப்பது குறிப்பிடத்தக்கது. சிவகார்த்திகேயனின் ரஜினி முருகன் படத்தில் சமுத்திரகனி மற்றும் ராஜ்கிரண் ஆகியோர் முக்கிய வேடத்தில் நடிக்கின்றனர். விஜய் சேதுபதி, காயத்ரி, வரலட்சுமி ஆகியோர் குழந்தைகளை தாக்கும் தசை சிதைவு நோய் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்றனர். அரசியலிலிருந்து விலகியிருக்கும் குஷ்பு அடுத்தடுத்து ஐந்து படங்களை தயாரிக்க இருக்கிறார். அதில் ஒரு படத்தில் சிவகார்த்திகேயன் மற்றும் ஹன்சிகா ஜோடியாக நடிக்கின்றனர். ஜெயம் ரவியை தொடர்ந்து அஜித்துடன் நடித்து வரும் த்ரிஷா அடுத்து நடிக்க இருக்கும் படத்திற்கு ஒன்னேகால் கோடி ரூபாய் சம்பளம் கேட்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அரசியலில் ஈடுபட்டு வந்த குத்து ரம்யா மீண்டும் படங்களில் நடிக்க ஆர்வம் காட்டி வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. முன்னணி இயக்குநர்கள் என்றாலும் படத்தின் கதையையும் எனக்கான கதாபாத்திரத்தையும் நன்றாக கேட்டறிந்த பிறகுதான் படத்தில் நடிப்பது குறித்து முடிவு செய்வேன். அனுஷ்கா தகவல். பேய் இருப்பதை நான் நம்புகிறேன். வாழ்க்கையில் நிறைவேறாத ஆசையுடன் இறந்தவர்கள் பேயாக வருவார்கள். கீதாஞ்சலி படத்தில் பேயாக நடித்து வரும் அஞ்சலி தகவல். திருமண வாழ்வில் விவாகரத்து என் சொந்த விஷயம். இது குறித்து என் நண்பர்களை குறை கூறக்கூடாது. மஞ்சு வாரியர் அறிவிப்பு. தெலுங்கில் உருவாகும் கோபாலா கோபாலா படத்தில் நடிக்க பவன் கல்யாண் ஒரு நாளைக்கு ஒரு கோடி ரூபாய் சம்பளம் கேட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. சல்மான் கானின் கிக் படத்திற்கு பாகிஸ்தானில் நல்ல வரவேற்பு கிடைத்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. சல்மான் கான் நடிப்பில் வெளியான கிக் திரைப்படம் இதுவரை நூறு கோடி ரூபாய் வசூலித்துள்ளது. நீண்ட இடைவெளிக்கு பின் ராமத்வானி இயக்கும் படத்தில் நடிக்கிறார் கஜோல். படத்தை அஜய் தேவ்கன் தயாரிக்கிறார். ஐஸ்வர்யா ராய் பச்சனின் மிகப்பெரிய ரசிகன் நான், இம்ரான் ஹாஸ்மி தகவல். ஹாலிவுட் நடிகர் ஆஸ்டன் ஹட்சர், மிலா குனிஸ் இருவரும் அடுத்த ஆண்டு ஜூலை மாதம் திருமணம் செய்ய முடிவு செய்துள்ளனர். ஹாலிவுட்டில் பிரபலமான வில்லன் நடிகர் ஜேம்ஸ் சிகட்டா உடல்நலக் குறைவு காரணமாக உயிரிழந்தார். அவருக்கு வயது எண்பத்தி ஒன்று.
Hi, uh, YouTube viewers, please subscribe to RedPix.